வணக்கம் ManVaasanai சொந்தங்களே, நாங்கள் இன்று பிரதான வீதி சங்கானையில் உள்ள ராணி கோல்டன் கவரிங் ஷாப்புக்கு வந்திருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃப்ரெண்ட்ஸ், தரமான நவீன டிசைன்களில் வந்து நகைகள் எல்லாம் இருக்குது. மிக மலிவாக வந்து இங்கே கொடுக்குறாங்க. அப்படி என்னென்ன இருக்குன்னு சொல்லி உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க.
இதுகள் என்ன வந்துட்டு கொடி ஐட்டம். இதுகள் வந்துட்டு ப்ரைஸும் குறைவாக தானே வரும். கவரிங் மாதிரியே தெரியாது.
கொடி
சிக்ஸ் மந்த் வாரண்டி கொடுப்போம். கொடி கொண்டு வந்தாலும் நாங்கள் துவச்சும் கொடுப்போம்.
ஆ துவச்சும் கொடுப்பீங்க.
பவுன் தண்ணி போட்டு கொடுப்போம். தாலி செயின் ஐட்டங்கள் இதுகள் வந்துட்டு நிறைய டிசைன்ஸ் இருக்குது.
தாலி செயின்.
ரோச் வச்ச மாதிரி வரும்.
ம்
இதெல்லாம் ப்ரைஸும் குறைவு தானே. இங்கே ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி எண்ணூறு அப்படி ப்ரைஸ் எல்லாம் போடுறோம். ஃபாரினர்ஸ் இருக்கிறாங்களானே கூட இப்படி தானே இப்போ யூஸ் பண்ணுறாங்க செய்து செய்து.
ம்
இதெல்லாம் இப்போ லாஸ்ட்டாக வந்த மாடல் எல்லாமே எடுத்து வச்சிருக்கிறேன்.
ஆ இப்படி தான் விரும்புகிறாங்கல்ல.
செயின் செட் இப்படியே ஃபுல்லாகவே செயின் தான் போட்டிருக்கிறேன். நிறைய டிசைன் எடுத்திருக்கிறேன். நிறைய டிசைன்ஸ் இருக்குது. எல்லாமே ப்ரைஸ் குறைவு தான். இதெல்லாம் வந்துட்டு சிக்ஸ் மந்த் வாரண்டியில் வருமண்ணா. எங்கட கடையில் நாங்கள் கவரிங் போட்டும் கொடுப்போம். இதுகள் வந்துட்டுன்னா ஆரம். இப்போ இதில் நாங்கள் வந்துட்டு நிறைய டிசைன்ஸ் வச்சுருக்கிறோம்.
ம்
இதில் இதெல்லாம் வந்து நீங்கள் கவரிங் போட்டு போட்டு யூஸ் பண்ணலாம். இப்போ எங்கிட்ட கொண்டு வந்தால் நாங்களும் போட்டு தருவோம். சின்ன சின்ன பிள்ளைகள் இருக்கிறாங்க தானே, அவங்களெல்லாம் இப்படி தானே எடுக்கிறாங்க.
ம்
இப்போ எந்த இதுக்கெல்லாம் லாஸ்ட்டாக வந்த மாடல் அண்ணா இப்படி நல்ல டிசைன்ஸ் தானே.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸ்டோன் வச்ச மாதிரியும் வரும். இப்போ கலர்ஸில் வேணுமெண்டா கலர்ஸ்லேயும் எடுத்து கொடுப்போம். இது வந்துட்டு நெக்லஸ் கருக்காது.
ம்
நிறைய காலத்துக்கு நீங்கள் வச்சு வச்சு யூஸ் பண்ணலாம் அப்படி.
ம்
இதுகளெல்லாம் வந்துட்டு பேங்கிள்ஸ் இப்படி ஒத்த கல்லுகள் வச்ச மாதிரி, மற்றது பேர்ல்ஸ் வச்ச மாதிரி நிறைய நிறைய நியூ டிசைன்ஸ்ல எல்லாம் எடுத்துருக்கேன்.
ம் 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 ம்
இப்படி இப்படிலாம் நிறைய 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 டிசைன்ஸ் இருக்குது. அதே ப்ரைஸ் எல்லாமே குறைவு தான் அண்ணா.
ம் ம்
ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி இருநூறு அப்படி ப்ரைஸுக்கு தான் கொடுக்குறேன். இதெல்லாம் கருக்காது, நிறைய காலத்துக்கு யூஸ் பண்ணலாம். இதுகள் வந்துட்டு காப்பு செட் அண்ணா.
ம்
இது நிறைய டிசைன்ஸ் எடுத்திருக்கோம். இதுலேயே நாங்கள் ஐநூறு அறுநூறு டிசைன்ஸுக்கு மேலே இருக்குது. ஸோ எல்லாமே நியூ டிசைன்ஸ் தான் எடுத்து வச்சிருக்கோம். இதுகள் என்ன வந்துட்டு காப்பு ஐட்டம்.
ம்
இப்போ கூட ஆப்ளோ காப்பு அப்படியெல்லாம் கேட்குறாங்க தானே.
ம்
கூட பேர் வந்துட்டு இந்த காப்பு தான் கேட்டு கேட்டு எடுக்கிறாங்க. இந்த பார்க்குறதுக்கு சரியா கோடு மாதிரியே இருக்குதான். சிக்ஸ் ஒன் புரண்டியில வரும். இப்போ நாங்கள் இதுகளுக்கெல்லாம் கவரிங் போட்டு கொடுப்போம். இப்போ பூட்டு காப்புகளே நிறைய டிசைன்ஸ் இருக்குது.
ம் ம்
இந்த காப்பு வந்து சிக்ஸ் மந்த் வாரண்டியில வரும். இப்போ பார்க்குறதுக்கு ஒரிஜினல் கோல்டு மாதிரியே இருக்கும். காப்போ ரிங்கோ செயினோ எது வேணுமென்றாலும் வந்து எங்களோட டிசைன் தந்தால் நாங்கள் அதே டிசைனில் வந்துட்டு அவங்களுக்கு செய்தும் கொடுப்போம்.
கை செயின் செட் என்ன?
ம் இதுகளும் அப்படித்தானே.
ம்
இப்போ கருக்காது.
ம்
இப்போ சிக்ஸ் மந்த்துக்கு மேலே அப்படியே போட்டும் இருக்கலாம். இப்போ நிறைய டிசைன்ஸ் எடுத்திருக்கிறோம். ஸ்டோன் வச்ச மாதிரி இருக்கு.
ம் ம்
இப்போ இப்படி ஒத்த கொலுசு போடுற மாதிரி இருக்கு.
அது எப்படி இதா?
ஓ இது வந்து இப்போ கூட பேர் இதெல்லாம் வந்து வாங்குறாங்க.
இதுலேயே நீங்கள் சொன்ன மாதிரி ஸ்டோன் வச்சது, அதே போல் ம் பேர்ல்ஸ் வச்சது எல்லாம் இருக்குண்ணே.
பேர்ல்ஸ் வச்சது எல்லாமே இருக்குது.
பார்க்குறதுக்கு ஒரிஜினல் மாதிரி இருக்குண்ணே.
ஒரிஜினல் மாதிரியே இருக்குது. லேடிஸுக்கு இருக்குது, ஜென்ஸுக்கு இருக்குது, எல்லாருக்குமே இருக்குது. குட்டி பிள்ளைகளுக்கு இருக்குது.
ஓகே, இதை பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிசைன்ஸ்லாம் இப்போ வந்து லேட்டஸ்ட்டாக வந்திருக்கு. இந்த கோல்டன் ஃபேன்ஸில் வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.
இதுகள் வந்துட்டு ரிங் ஐட்டம். இப்போ நிறைய டிசைன்ஸ் இருக்கு எங்கள்கிட்ட. லாஸ்ட்டாக வந்த டிசைன்ஸும் எடுத்துருக்குறோம்.
இந்த ரிங்கெல்லாம் வந்து லேட்டஸ்ட்டாக வந்த ரிங் தான். இதுக்கெல்லாம் ஆறு மாதம் வாரண்டி இருக்குது. அதை சொன்னது போல் கருக்காது. ஆறு மாதம் வரையும் நீங்கள் கையில் வச்சு கரெக்டாக போய் தேவையில்லை, கையிலே இருக்கலாம், பயப்பட தேவையில்லை கருக்கும் என்று சொல்லி. இதெல்லாம் பெண்டன் ஐட்டம்ஸ்.
ஓ, இதுவும் அப்படித்தான். இப்போ கருக்காது, என்ற கவரிங் தானே, நேம் பெண்டு நடிப்பாங்க தானே ஒரிஜினல் பவுனில்.
ஆமாம் ஆமாம்,
அதே மாதிரியே இப்போ நாங்கள் இதுலேயும் செய்து கொடுப்போம். எங்களை நேம் தந்தாங்கண்டா என்ன மாதிரி டிசைன் வேணும்னு சொல்லி சொன்னால் எல்லாமே செய்து கொடுப்போம். சாமி படம் போட்ட மாதிரி வேணுமெண்டா அது ஓ விரும்பின தெய்வம் அதுன்ற போடுவோம்.
சுவாமி படங்கள், அதாவது விரும்பின தெய்வங்கண்ட இதுலேயும்
இதெல்லாம் இப்போ கூட எடுக்கிறாங்க இப்படித்தானே. இதுகள் வந்துட்டு தோடு இயரிங் ஐட்டங்கள் எல்லாருக்குமே இருக்கு. நிறைய டிசைன்ஸில் இருக்கு. இப்போ புதுசாக வந்த மாதிரி டிசைன்ஸ்லையும் இருக்கு. கலர்ஸ் கல் வச்ச மாதிரியும் இருக்கு.
இது வந்து முத்துக்குவியல் என்ன
முத்துக்குவியல் பார்க்குறதுக்கு சரியா க க கோல்டு மாதிரியே இருக்கு, ஒரிஜினல் கோல்டு மாதிரியே இருக்கு.
ம்
ஸ்கூல் பிள்ளைகள் போடுற மாதிரி தோடு இருக்கு.
எல்லாம் இருக்கு.
காதோடையே போட்டு இருக்கலாம், கருக்காது.
இது பாய்ஸ் போடுறது என்ன?
ஓ, இதுவும் அப்படித்தான், கருக்காது. கவரிங் தோடுகள் தான் கூட வந்து வாங்குறவங்க
ம்
இப்படி டிசைன் எடுத்து தர சொல்லி என்னடா கூட இப்படித்தானே யூஸ் பண்றாங்க. ஜிமிக்கி ஐட்டம் இருக்கு.
ஆ, இது ஜிமிக்கி ஐட்டங்கள் என்ன?
ம்
டிசைன்ஸ் எல்லாம் லேட்டஸ்ட்டாக வந்த டிசைன்ஸ் என்ன இதெல்லாம்.
லாஸ்ட்டாக வந்த டிசைன்ஸ் எடுத்து வச்சிருக்கேன். இதுவெல்லாம் தோடு தான்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நிறைய நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். மறக்காம எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு காணொலியோடு உங்களை சந்திக்கிறோம். அதுவரையில் வணக்கம் சொந்தங்களே.